ஹாய், பாடியநல்லூர் கோவில் திருவிழா டே 6. இன்றைக்கி மார்னிங் 4 ஓ கிளாக்கே வந்து தேர் வர்றதுக்காக வந்துட்டாங்க ஆளுங்களாம். முன்னாடி கரகம் தூக்கிட்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு 4:30 இருக்கும். அதான் இவ்வளோ இருளோன்னு இருக்குது ஏரியாவே. ஆனாலும் பாருங்கள் எவ்வளோ ஜனம் இருக்காங்க.
எதுக்கு நிக்கிறீங்க?
மம்மி தேருக்காக வெயிட்டிங்.
சாமி வருதா?
தேரில் அம்மனுக்கு ஆரத்தி காட்டுறதுக்காக எல்லார் வீட்லேயுமே தேங்காய் பழம் எல்லாம் வச்சு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
வெளிச்சத்துக்கு காட்டு. ஆ, சூப்பர். திறக்க முடியலையே. ஆ, இப்பதான் நச்சுன்னு இருக்கு. எவ்வளோ அழகா இருக்கான். Love you.
எல்லாருமே தேர் வர்றதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே தெரியுதுல ஃபுல் வெளிச்சமாக அந்த எண்டில், அதுதான் தேர். கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்ட முடியுதான்னு பார்க்குறேன். முன்னாடி தேருக்கு முன்னாடி வேறு இவ்வளோ பேர் வந்து பேண்டு மோளம் எல்லாமே வாசிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. தேர்கிட்ட வந்துடுச்சு நம்ம வீட்டுக்கிட்ட. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட வர வரையே பூஜை பண்ணிப்பாங்க. தேரை சுற்றி ஆரத்தி எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே நேராக பூஜை ரூமுள்ள போய் வச்சுருவாங்க. மம்மி பூஜை ரூம்லேயே ஆரத்தி காட்டிட்டு வச்சுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் பட்டுக்கும் வேறு இன்றைக்கி மொட்டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 3வது மொட்டை மேடமுக்கு இதோட மொட்டை அடிக்கணும்னு எல்லோரும் அதுக்கப்புறம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம் ஒவ்வொருத்தராக.
தள்ளிக்கோ. இல்லம்மா, இந்த டிவில மியூசிக் வருது.
அங்கே போயிட்டு பொங்கல் வச்சுட்டு பாப்பாவுக்கு மொட்டை அடிக்க போயிட்டாங்க.
பொங்கலா பொங்கலா கொலை விடுவாங்க இங்கெல்லாம் யாரும். ஓகே, டன் டன்னோ டன். Okay.
Dairy milk chocolate வாங்கிட்டு வாங்க.
சாக்லேட்.
அவ்வளோதான் போயிடுச்சு. விடுங்க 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 விடுங்க. அவ்வளோதான். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
ஏய்.
அவ்வளோதான். அந்த கை, இந்த கை, அந்த கை. அவ்வளோதான் பட்டு.
சரி சரி, மாமா அழகா.
பட்டுக்குட்டி அழு அழுன்னு அழுது டயர்டாகி பொங்கல் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
யார் அது மொட்டை? அப்படின்னு யார் மொட்டை? சக்கரை பொங்கல் சாப்பிட்றீங்களா? எம்மியா? தோணை நிற்கிது. நான் அப்புறம் பிடிக்கா காட்டுறேன் உள்ளே போய். காலையிலே இவ்வளோ ஜனம் பொங்கல் வைக்கிறதுக்காக வராங்க.
அப்புறம் ஷாப்க்கெலாம் போயிட்டு நைட்டு திருவிழாக்காக வந்துட்டோம். பட்டுக்குட்டிக்கு வந்து ஒரு குட்டி கையில் ப்ரெஸ் பண்ணி சுற்றுற மாதிரி
எங்க இருக்கு?
ஸ்கூட்டர்லாம் இருக்கா?
ஒரு ஃபேன் இருந்தது, அது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
பெருசு பெருசா ஊதி இதே மாதிரி அந்த சைடில் காலி வச்சுனேன். அதுதான் அது.
சுட்டுட்டியா?
ஸ்ட்ரைட்டா பண்ணணுமோ?
ஏய், ஏன் பண்ணி ஆடுறி? விஜய் அடி ரெண்டு வேணா.
அண்ணி மூஞ்சி அங்க காத்து அங்க பார்த்தா தான் தெரியும்.
விஜய் அடிக்க சொல்லு.
அண்ணி அடி அடி.
ஏய். ஓ சாமியோ, எந்த பலூன்? எந்த பலூன்?
பாருமா, பட்டுமா பலூன் அடிக்கிறாங்க. ஆமா.
ஏன் அவன் அந்த குறி வைக்கிறதெல்லாம் நல்லா தாண்டா வைப்பான். முடிஞ்சுதா? இன்னொன்னு இருக்கா?
அப்படி கார்ன் வேணுமா? வேணுமா? பட்டா.
டைம் வேறு ஆகிடுச்சு. சரி சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜ் நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கு கிளம்பிட்டோம். நான்வெஜ் ஐட்டமும் எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து கோயில் திருவிழானால நாங்கள் சாப்பிடாம இருக்கோம். அதனால் வெஜ்ஜாக எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம்.
காரம் இரு, உனக்கு ஃப்ரெஞ்சு ஃப்ரை வாங்கி தரேன்.
இந்த லைட்டாக சாஸ்.
அப்படியே எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். பட்டு இப்போ லாஸ்ட்டாக தட்டு காலியாகும் போது தான் பாசம் தூக்கி ஊட்டி ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படியே எல்லாரும் மம்மியை கூட்டிக்கிட்டு கச்சேரிக்கு போயிட்டு கிளம்பியாச்சு. பாய்.